ஆதவன் தனக்கு ஆலவாய் மன்னவன் அருளால் போதகம் செய்த நூலினைப் புலவரை நூற்கும் ஆதரம் செயப் புகுத்தி இட்டு இருந்தனன் அமலன் பாத பங்கயம் மூழ்கிப் பத்திமைக் கீரன் கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம் சுபாம் சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் காமனைப் புவியாகக் கண்ட கண்முதல் தென்னூல் கீர நாமனல் புலவர்க்கு இந்நலம் இது புலம் பூம் கொன்றை தாமன சங்கத்து உள்ளா தலை தடுமாற்றம் தேர உமனை கொண்டு பாடல் உணர்த்திய ஒழுக்கம் சொல்வாம் அந்தம் இல் கேள்வி ஓவியன் அறுவரும் வேறு வேறு செந்தமிழ் செய்து தந்தம் தம்மில் செருக்குறு வெறுமை கூறி தத்தமின் மாறாய் தத்த தராதரம் விளக்கவல்ல முந்தை நூல் மொழிந்த ஆசான் முன் முன் முன்னர் வந்து எய்தினாரே தொழுதனர் அடிகள் யாங்கள் தொடுத்த இப்பாடல் தம்முள் விழுமிதும் தீதும் நோக்கி தூக்கி வேறுபாடு அளந்து காட்டி பழு பழுதறுத்து ஐயம் தீர பணிக்க என பணிந்தார் கேட்டு முழுது ஒருங்கு உணர்ந்த வேத முதல்வனாம் கண்முன் கண் மூர்த்தி இருவரும் துருவ நீண்ட எரியழல் தூணில் தோன்றும் ஒரு அரு என உரு என அறிவான் அந்த உண்மையால் உலகுக்கு எல்லாம் கல என முளைத்த மூல இலிங்க துன் துணின்றும் காண்டற்கு அரிததோர் புலவனாகி தோன்றி ஒன்று அருளிச் செய்வான இம்மாநகர் உள்ளான் ஒரு வணிகன் தனபதி என்று அம்மா நிதி கிழவோன் மனைக்குண சாலினி அணையா தம்மாதவ பொருட்டால் அளிற்று அறிவாளரை தழுவும் பொய்மாசு அரவினன் போல அவதரித்தான் ஒரு புத்தேல் ஒரு புத்தேலே ஓயா விரல் மதனுக்கு இணை ஒப்பான் அவன் பூம சேயாம் அவன் இடைநீர் உரை செய்யுள் கவியெல்லாம் போயாடுமின் நனையாது நனையானது புந்திக்கு இசைந்தான் என்று யாவரும் மதிக்கும் தமிழ் அதுவே என அறிந்தார். வன்தாள் மலவிடையாய் அவன் மணி வாணிகன் உமன் என்றாள் அவன் கேட்டு எங்கன் இப்பாடலின் கிடக்கும் நன்று ஆடவும் தீது ஆடவும் நயந்து ஆய்ந்து அதன் தன்மை குன்றா வகை அறிவான் எனவன்று ஆடிய கூத்தன் வல்லார் தடம் புய வாணிக மைந்தன் தனக்கு இசைய சொல் அழா ஆழமும் பொருள் ஆழமும் கண்டார் முடி துலா துல் துலக்கா கல்லார் புயம் புலகித்து உளம் தூங்குவான் கழகம் எல்லாம் அகன்றிடும் உங்களுக்கு என்று ஆலயம் சென்றான். பின் பாவலர் எல்லாம் பெருவணிக குல மணியை அன்பால் அழைத்து ஏகி தமது அபயத்தை இடை இருந்தார் நண்பாள் மலர் நரும் சார்ந்து கொண்டு அர்ச்சித்தனார். நயந்தே முன்பால் இருந்து அரும் தீயும் தமிழ் மொழிந்தார் கேளோம். கேளா மகிழ்ந்தான் சிலர் சொல் ஆட்சியை மகிழ்ந்தான் சிலர் பொருளை இகழ்ந்தான் சிலர் சொல் வைப்பினை இகழ்ந்தான் சிலர் பொருளை புகழ்ந்தான் சிலர் சொல் இன்பம் பொருள் இன்பமும் பொருள் இன்பமும் ஒருங்கே திகழ்ந்தான் சிலர் சொல் திண்மையும் பொருள் திண்மையும் சேர்ந்தே இத்தன்மையன் ஆகி கலை வல்லோர் தமிழெல்லாம் சித்தம் கொடு திரட்டும் சிறுவணிகன் தெருள் கீரன் முத்தன் முதிர் தமிழ் கபிலன் தமிழ் பலன் தமிழ் மூன்றும் அத்தன்மையன் அறியும் தோறும் அறியும் தோறும் எல்லாம் நுழைந்தான் பொருள் தெரும் பொருள் தரும் சொல் தரும் தீயும் சுவை உண்டே தலைத்தான் உடல் புலன் வளர்த்தினும் ஐந்தா ஐ தனித்தான் சிரம் பணிந்தான் குலைந்தான் விழிவிழி வேளையுள் குளித்தான் துணை அளித்தான் விளைந்தான் புரி தவ போட்டினை விளைத்தான் கழிவுள் திளைத்தான் பல் காசோ காசொடு கடலில் கொடு பவளம் சுடர் தரளம் எல்லாம் நினைத்து அளப்பான் இணையல் வணிக குமரன் சொல் ஆழமும் பொருள் ஆழமும் தலை துளை நா என துவங்க நல்லாறு அறி உளவோர்களும் நற்றாறு கல்வெட்டா உலகினுட் உலகினுட் பெருகி அந்த ஒன் தமிழ் மூன்றும் பாடல் திலகமாய் சிறந்த வாய்ந்த தெய்வ நாவலரும் தங்கள் கழகமான் அவையில் தீர்ந்து கா அரு பணுவல் ஆய்ந்து புலம்மிகு கோட்டை செய்து புலைந்தனர் இருந்தார் போலும் கற்றார் கழகம் தீர்த்த படலம் சுவம் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் குடைக்காடன் பசிக்கு அன்ன குளியருந்தி வாழ்க்கை அற கொடுத்த கங்கை சடைக்காடன் புலவர் யகம் தனிவித்த முறை இது தன்மேல் இதுமேல் தன்னை பாடும் தொடைக்காடன் வகந்திகழ்ந்து தென்னவனை முனைந்து தன்னை தொழுது போன இடைக்காடனுடன் போய் பிரிவு அறிவு அழைத்து எழுந்து அருளி விளக்கி அரித்து செல் சொல்வார். இந்திரன் தன் பழி சுமத்தி அரசு அழைத்து பின்கதி இன்ப ஈந்த சுந்தரன் பொன்னடிக்கு அன்பு தொடுத்து நரும் சண்பகத்தா தொடுத்து சார்ந்து வந்தனை செய்த வந்தனை செய்திரு தொண்டின் வழிக்கு ஏற்பட அன்பக பூமர வேந்தன் நந்தர சுடமணியாம் சிவபுரத்து சிவபுரத்து நிறை செல்வம் அடைந்தான். இப்பல் பால அருள் ஆற்றல் மிகு பிரதர பிரதப சூரியன் வங்கி சத்துவன் அளவு இல் சீர்த்தி சாற்று அரிய இரி பும மருத்தனன் சோழ வங்கி சாந்தகன் தான் வெற்றி மாற்ற அரிய புகழ் சேர வங்கி சாந்தகன் பாண்டி வங்கி கே சென்னை தோற்றம் புரு பரித்தேர் வணிக வங்கி சிரோமணி பாண்டி.